சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போல் அறம் மெய் புணர்வீர், பூமேல் மயல் போல் அறம் மெய் புணர்வீர். நாமேல் நடவீர் நடவீர் இனியே, நாமேல் நடவீர் நடவீர் இனியே. ஓம் முருகா போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொலி கருணை போற்றி, முகம்பொலி கருணை போற்றி. ஏவரும் துதிக்க நின்ற, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேல், காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேல் மலரடி போற்றி. அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி, அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி. திருக்கைவேல் போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி. இன்னைக்கான வேல்மாறல் பாடல். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேட்கூரணியிட்டனுவாகி கிரௌஞ்சன் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணிகெட்டு தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. ஓ முருகா போற்றி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும். சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுத்தல் ஒளித்தவனர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். ஒவ்வொரு நாளும் முருகருக்கான போற்றிகளை கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே இருங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை ஒவ்வொரு நாளும் முருகருக்கான போற்றிகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மிக்க மிக்க நன்றி.